Welcome to Gopi social academy. நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டாபிக் முடியரசன். இந்த முடியரசன் பொறுத்த வரையும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒரு ரொம்ப கண்டென்ட் அதிகமாக இருக்காது, கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் தான் இருக்கும். வீடியோ வந்து கொஞ்ச நேரத்தில் முடிச்சிடலாம். ஓகேவா? சரி ரைட்டுங்க. இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க. ஓகேவா? சரி ரைட். நம்ம சேனலில் உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகும். GS part, Tamil, maths, reasoning எல்லாமே வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். எல்லாமே உங்களுக்கு ஒரே சேனல் கிடைக்கும். மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, சரி பார்க்கலாங்க. இது வரைக்கும் நம்ம 4 ஆத்தர் பார்த்துருப்போம். இதோ இவர் தான் 4வது. இதுக்கு முன்னாடி 3 பேர் வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். தேவநேய பாவாணர், அப்புறம் வந்து பாவலை பெருஞ்சித்திரனார், நாமக்கல் கவிஞர் வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். இன்னைக்கு முடியரசன். சரி பார்க்கலாங்க. இங்கே பாருங்க, இதான் முடியரசன் அவரோட இமேஜ். இந்த ஃபோட்டோ பார்த்துக்கோங்க. ஏன் சொல்றேன்னா எல்லாரோட ஆத்தரோட இமேஜ் தெரியணும், அப்போதான் ஞாபகமாக இருக்கும், மறக்காது. சரிங்களா? அதனால இது பார்த்து வச்சுக்கோங்க. இவர் பற்றி ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்த்துக்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, பெயர். இவர் என்ன பேர் பார்த்தீங்கன்னா முடியரசன் கூப்பிடுவாங்க எல்லாருமே. ஆனால் இயற் பெயர் பொறுத்தவரையும் துரைராசு. துரைராசு பொறுத்தவரையும் உங்களுக்கு துரையில குழப்பலாங்க, நிறையவே குழப்பலாம். துரை டாட் மாணிக்கம், ராசுல புவியரசு அப்படின்னு நிறைய ராசுல முடியும். ஆனால் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க, துரைராசு. பெற்றோர் பாருங்க, சுப்ராயுலு சீதாலட்சுமி. சுப்ராயுலு இந்த பேர் படிச்சிருப்பீங்களே, எங்கே படிச்சிருப்பீங்கன்னா யூனியன் நைன்ல இந்த பேர் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? ஜஸ்டிஸ் பார்ட்டியில் அவரை பற்றி படிச்சிருப்பீங்க. ஓகேவா? அதோட ஃபர்ஸ்ட் சிஎம் கூட படிச்சிருப்பீங்க. சரிங்களா? அதாவது நமக்கு இண்டிபெண்டன்ட் கிடைக்கிறதுக்கு முன்னாடி, ஓகே, 1920லேருந்து 1921க்குள்ள அந்த இயரில் இவரை எல்லாமே பார்த்துருப்போம். சுப்பராயலு. ஓகே, பார்த்து வச்சுக்கோங்க, சுப்பராயலு சீதாலட்சுமி. ஊர் பாருங்க, தேனி மாவட்டத்தில் பெரியகுளம். தேனி மாவட்டத்தில் பெரியகுளத்தில் பிறந்திருப்பாங்க. யாருன்னா முடியரசன் அவர்கள். இவர் நூல் பாருங்க, இயற்றிய நூல்கள் பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், அப்புறம் முடியரசன் கவிதைகள் முதலியனவை. இது எல்லாமே அவர் இயற்றிய நூல் கேட்பாங்க. அதில் ஃபேமஸான பூங்கொடி. ஓகேவா? பார்த்து வச்சுக்கோங்க, பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம். அவர் முடியரசன் கவிதைகள் தொகுத்திருப்பார். இவர் பணி புரிஞ்சது என்ன கேட்பாங்க, தமிழ் ஆசிரியராக பணி புரிஞ்சிருப்பாரு. மீசி உயர்நிலை பள்ளியில. எங்க? மீசு உயர்நிலை பள்ளியில. எந்த ஊர் கேட்பாங்க, காரைக்குடி. இவர் பட்டம் பாருங்க, இது ஃபேமஸ், அதிகமாக கேட்டது. புறமுமலையில நடந்த விழால இவருக்கு கவியரசன் ஒரு பட்டம் கொடுத்துருப்பாங்க. யாருக்கு? நம்ம துரைராசுக்கு, அதாவது முடியரசனுக்கு பட்டம் கொடுத்துருப்பாங்க. என்னது? கவியரசு. இதுவும் அவர் பேர் தான். ஓகேவா? அது பட்டம். அந்த பட்டம் யார் கொடுத்தாங்க கூட கேட்பாங்க. குன்றக்குடி அடிகளார் வந்து அவர் கொடுத்துருப்பாரு. புறமுமலையில நடந்த விழால கவியரசு பட்டம் கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னு இவருக்கு கொடுத்தவர் யார் கேட்டா குன்றக்குடி அடிகளார். யாருக்கு கொடுத்தாங்க கேட்டீங்கன்னா நமக்கு முடியரசன் அவர் கொடுத்தாங்க. எங்க கொடுத்தாங்கன்னா புறமுமலையில.
எப்போனா ஒரு விழாவில், நான் அங்கே நடந்த விழாவில், சரிங்களா? அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கேட்பாங்க. பூங்கோடி வந்து காவியத்துக்காக 1966 தமிழக அரசு வந்து இவர் பரிசு வழங்கியிருக்கும். சரிங்களா? பூங்கொடி நூலுக்கு அந்த காவியத்துக்காக 1966 1966 நான் வச்சுக்கோங்க. 1964 வந்து லால் பகதூர் சாஸ்திரி இறந்து போயிடுவார். அந்த அடுத்தது 2 வருஷம் நான் வச்சுக்கோங்க, 1966. ஓகேவா? அந்த வருஷத்துல உங்களுக்கு தமிழக அரசு வந்து இவருக்கு பரிசு கொடுத்துருப்பாங்க. இவர் காலம் பாருங்க, எல்லாத்துக்குமே நம்ம டேட் படிக்கணும், குழப்பிடும். 7/10/1920 பிறந்திருக்காரு. எப்போ இறந்தாருன்னா 3/12/1998 இறந்திருக்காரு. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, 7:10 மணிக்கு போனால் நமக்கு ப்ரைஸ் கிடச்சிடும். 7:10க்கு போனால் மூணாவது ப்ரைஸாச்சும் வாங்கிடலாம். சரிங்களா? ஒரு வாட்டி சொல்கிறேன் பாருங்க. 7:10க்கு போனால் மூணாவது ப்ரைஸ் வாங்கலாம், இல்லை ஒன்றாவது ப்ரைஸ் வாங்கலாம், இல்லை ரெண்டாவது ப்ரைஸ் வாங்கலாம். ஓகே, இது மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. 3 வாங்கலாம், இல்லை 1 2 வாங்கிடலாம். அவ்வளோ முடிஞ்சுச்சு. 7/10 பிறந்த வருஷம், பிறந்த மாதம், அப்புறம் 4 மூணாவது ப்ரைஸ் வாங்கிடலாம். அப்படி இல்லைன்னா 1 2. சரிங்களா? அப்போ 3 டேட்டை குறிக்கும், 1 2 சேர்த்தே மாதம் வச்சுக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் வச்சுக்கலாம். 1920 சுப்ராயிலோ நான் சொன்னேன்னா, அப்புறம் 1998 நான் வச்சுக்கோங்க, 1998. அவ்வளோ சிம்பிள், முடிஞ்சுச்சு. 7/10/1920 பிறந்திருக்காரு. எப்போ இறந்துருக்காருன்னா 3/12/1998 இறந்துட்டாரு. இவரோட சிறப்பு கேட்பாங்க. இவர் முடியரசன் வந்து பாரதிதாச பரம்பரை தலைமுறையில கவிஞர்ல மூத்தவர் இவர். அது மட்டும் இல்லாம தந்தை பெரியாரு, அறிஞர் அண்ணா இவங்களோட நெருங்கி பழகியிருப்பார். யாரு? முடியரசன். இதுக்கு பார்த்து வச்சுக்கோங்க, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் இவர் தான். ஓகேவா? அப்போ இவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. இவரை பற்றி ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. இது தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இவ்வளோதான் புக்கில் உள்ள இவரை பற்றி கொடுத்துருக்க எல்லாமே கொடுத்து சொல்லிட்டேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. ஸோ டவுட்டாக இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், அதில் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you.